நேசமோடு உயர்வரத்து நிற்பது ஞான நெட்டை. ஞான நெட்டை. இப்ப இதுவரைக்கும் ஞானத்தின் பயனெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டார். ஞானத்தின் பயனையெல்லாம் சொல்லி இப்ப என்ன சொல்றாருங்க? நெட்டை மறிவினோர், நெட்டை மறிவினோர், பரமுத்தியை பெற்றவர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, பாசமா ஞானத்தாலும், பாச ஞானத்தாலும், படல் பசு ஞானத்தாலும், பசு ஞானத்தாலும், பாச ஞானத்தாலும் பசு ஞானத்தாலும் ஈசனை உணர ஒண்ணாது. ஈசனை உணர ஒண்ணாது. ரெண்டு ஞானத்தாலும் பெருமான அனுபவிக்க முடியாது, அனுபவிக்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்? ஈசனை உணர ஒண்ணா இறையருள் ஞானம் நன்னி, இறையருளாகிய பதிஞானம் நன்னிய நிலையில, பெற்ற நிலையில தேசுரும் அதனால், அந்த பதிஞானத்தின் வாயிலாக என்ன செய்யும்? தேசு என்பதற்கு ஒளின்னு பேரு, ஒளி. அந்த ஒளி பொருந்திய அந்த பதிஞானத்தினாலே முன்னை சிற்றறிவு ஒளிந்து. இதுவரைக்கும் ஆன்மாவுக்கு என்ன இருந்தது? சிற்றறிவா இருந்துச்சு. முன்னாடி சிற்றறிவா இருந்தது. அது இப்ப என்ன ஆயிடுச்சு? நீங்கிருச்சு. பதிஞானம் வந்ததுனால சிற்றறிவு என்ன ஆயிடுச்சு? நீங்கி. முன்னை சிற்றறிவு ஒளிந்து நேசமோடு. நேசம்னா என்னது? நேசப்பொருள் ஒண்ணுதான், சிவம் தான். நேயம் நேசம்னா ஒண்ணுதான். அனுபவ பொருள் எது? சிவம் தான். சிற்றறிவு நீங்கிருச்சுனாவே என்ன வந்துடும்? சிவத்தை போய் சார்ந்துரும், சிவத்தை போய் சார்ந்துரும். நேசமோடு உயர் பரத்து நிற்பது, நேசமாகி சிவத்தோடு கூடி நிற்கின்ற உயர்ந்த நிலை, பரம்னா மேலான நிலை. அந்த நிலைக்கு என்ன பேரு? ஞான நெட்டை. ஞான நெட்டை. அப்போ பாச ஞானத்தால அவன் அனுபவிக்க முடியாது, பசுஞானத்தால அனுபவிக்க முடியாது. பதிஞானம் வாய்த்த நிலையில பாசஞான பசுஞானத்தை விட்டு, பாசஞானத்தை பசுஞானத்தை விட்டு சிற்றறிவு பெண்ணாயிடுச்சு, பேரறிவு ஆகி திருவருள் விளங்க திருவருள் வழியாக சிவத்தை அடைந்து நிற்கின்ற நிலைக்கு பரமுத்தி என்று பெயர். பரமுத்தி என்று பெயர் என்று இந்த 84ல சொல்றார்.
நேயம்னா அன்பு தானே.
அன்பு, அன்புதான். இங்க அன்பு, அன்புக்குரிய பொருள் எது? சிவம் தான். நேய பொருள் ஒன்றுதான். நேயம்னு சொன்னாவே சிவம் தான். நம்ம அன்பு செலுத்தணும்னா எது மேல செலுத்தணும்? சிவத்து மேலதான் அன்பு செலுத்தணும். வேற எது மேலேயும் அன்பு செலுத்தக்கூடாது. அப்போ வீட்டெல்லாம் என்னங்க பண்றது அப்படின்னு ஒரு கேள்வி வரணும், வரத்தான் செய்யுது. சரி, விளம்பிய வகையில்.